என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு ஒரு அவசர செய்தியோடு தான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய இல்லத்தில் நான் சொல்கின்ற பெயர் கொண்ட ஒரு பிள்ளை இருக்கிறது என்றால் நிச்சயமாக உனக்கு ஒரு ஆபத்து நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். இந்த ஆபத்திலிருந்து உடனடியாக உன் குடும்பத்தை நீ காப்பாற்ற வேண்டும். அதனால் அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் என்னவென்று கேட்டு உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற இந்த பிரச்சனையை உடனடியாக நீ தடுத்து நிறுத்த வேண்டும். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கிறது என்று என் பிள்ளைக்கு புரியாத ஒரு சூழ்நிலையில்தான் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். என்ன நடந்தாலுமே அதிலிருந்து நாம் நமக்கான நன்மைகளை தேடிக்கொள்ள வேண்டும் என்று உன் கருப்பன் பலமுறை உனக்கு சொல்லியிருக்கின்றேன். எவ்வளவுதான் துன்பங்கள் வந்திருந்தாலும் அதிலிருந்து உனக்கான நன்மைகளும் நிச்சயமாக உன்னை தேடி வரும். இந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம் இந்த அப்பன் உனக்கு துணையாக நிற்கிறான் என்பது உன் மனதில் உறுதியாக இருக்கிறதல்லவா? அதுபோல எப்பொழுதுமே கருப்பன் வந்து நம்மை காப்பாற்றுவார் என்று எண்ணிக்கொண்டிருக்காமல் உன்னை நீயே காப்பாற்றுவதற்கான அத்தனை வழிகளையும் செய்துவிட வேண்டும். எந்த நிலையிலும் உனக்கு எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட வேண்டும். அப்படி ஒரு நம்பிக்கையை உனக்கு கொடுக்கத்தான் உன் அப்பன் இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒரு குழந்தையினுடைய பெயர் ஒவ்வொரு குடும்பத்தினுடைய தலையெழுத்தை மாற்றுமா என்று கேட்டால் நிச்சயமாக மாற்றும். அதுதான் உண்மையும் கூட. அப்படி என்ன நடக்கிறது உன் குடும்பத்தில்? அப்படி என்ன பெயரை யாருக்கு வைத்து விட்டாய் என்று தானே என் பிள்ளை நீ யோசிக்கிறாய். நிச்சயமாக நான் சொல்கின்ற இந்த பெயர்களுள் ஏதேனும் ஒன்று இருந்துவிட்டால் போதும் என் குழந்தையே, ஆபத்து என்பது அங்கே சுற்றி சுற்றி எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கும். எந்த நேரத்திலுமே இந்த வாழ்க்கை நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் உனக்கு சரியாக கொடுத்து விடவில்லை என்று எண்ணி வருத்தப்பட்டாயல்லவா? அப்பா கருப்பா, உன்னை மட்டுமே கதியென்று நம்பிக்கொண்டிருந்த எனக்கு நீ என்ன கொடுத்தாய் என்று என் பிள்ளை கேட்டாயல்லவா? என் பிள்ளையே, உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொடுத்தது என்ன தெரியுமா? உன்னுடைய நம்பிக்கை, உனக்குள் இருந்த நல்ல சிந்தனைகள் என்று இவை எல்லாவற்றையும் உனக்கு நான் வெளிக்கொண்டு வந்திருக்கின்றேன். கருப்பனின் வார்த்தைகளை கேட்க தொடங்கிய பிறகு என் குழந்தையே, உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்களை நீ ஒரு முறை என்னவென்று யோசித்துப் பார். நிச்சயமாக எந்த அளவில் நீ மாற்றங்களை அடைந்திருக்கிறாய் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷங்களை எல்லாம் நீ அடைந்து கொண்டிருக்கின்றாய். கனவிலும் உன்னால் நினைக்க முடியாது நம் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் கூட ஒரு விஷயம் நடக்குமா என்று. அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் அதி அற்புதங்களை எல்லாம் உன் அப்பன் கருப்பன் நான் நடத்தி கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
நல்ல நேரம் வந்த பொழுது என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நமக்கான சந்தோஷத்தை எல்லாம் அடைந்து விட வேண்டும் என்கின்ற முனைப்போடு நீ செய்த ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று எனக்கு தெரியும். ஆனால் என் குழந்தை எல்லா விஷயங்களையும் அடைவதில் காட்டிய கவனம் சுற்றி இருக்கின்ற ஆபத்துகளில் இல்லை. ஆபத்துகள் உன்னை தேடி வந்து கொண்டேதான் இருந்தது. ஒவ்வொரு தருணத்திலும் உனக்கு வெற்றி கிடைத்ததனால் உன்னை சுற்றி வந்த ஆபத்தும் அத்தோடு அழிந்து போனது. ஆனால் இது எதுவுமே இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் இருப்பது போல தோன்றலாம். ஆனால் எல்லாமுமே விரைவாகவே உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நேரம் இருக்கிறது. ஏன் தெரியுமா? மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் நாம் எல்லா விஷயங்களையும் அடைய நினைக்கின்ற தருணத்தில் நம்மால் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் முடியுமோ, எந்த விஷயங்களை எல்லாம் சாதிக்க முடியுமோ அதையெல்லாம் நாம் நிச்சயமாக நல்லபடியாக சாதிக்க வேண்டும். நாம் எதிர்பார்த்திடாத அளவிற்கு நன்மைகளை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம் என்று இவை எல்லாவற்றையுமே நான் நிச்சயமாக சரி செய்து கொடுக்க வருகின்றேன். உனக்காக நான் செய்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும், உனக்காக நான் செய்திருக்கின்ற ஒவ்வொரு சத்தியங்களும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்லது எது கெட்டது எது என்று யோசித்து என் பிள்ளை அதற்கு நீ செய்ய வேண்டிய எல்லா விஷயங்களையுமே சரியாக செய்து கொண்டிருக்க வேண்டும். எந்த இடத்திலும் துவண்டு போய்விடக்கூடாது. கருப்பன் நிற்கும் பொழுது நீ உன்னுடைய தைரியம் என்னவென்று மற்றவர்கள் முன்னிலையில் வெளிக்காட்ட வேண்டும். யார் உன் மனதை காயப்படுத்தினாலும் உடனே மனம் நொந்து விடக்கூடாது. யார் உன்னை வேதனைப்படுத்தினாலும் அவர்கள் முன்னால் நீ செய்ய வேண்டியது வாழ்ந்து காட்ட வேண்டியது மட்டும்தான். என் பிள்ளையே, சரி, இவையெல்லாம் உனக்கு தெரிந்த விஷயங்கள்தான். நான் சொல்ல வந்த விஷயத்தை உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தில் ஒரு பிள்ளையினுடைய பெயர் இப்படியாக இருக்கிறது என்று நான் சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? நான் சொல்கின்ற விஷயத்தை கவனித்து கொண்டாயானால் அந்த பெயர் என்னவென்பதனை நீயே தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, பொதுவாக ஒரு பெயரை நாம் அடிக்கடி உச்சரிக்கும் பொழுது அந்த பெயருக்கென்று இருக்கின்ற சக்திகள் அதிலிருந்து வெளிப்படும். அதாவது நீ இப்பொழுது உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்றவரின் பெயர் தெய்வத்தினுடைய பெயராக இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அதாவது முருகப்பெருமானினுடைய பெயர்கள், வேறு ஏதாவது தெய்வத்தினுடைய பெயர்கள், இந்த கருப்பண்ண சாமியினுடைய பெயர் என்று ஏதாவது ஒரு பெயர் முத்து கருப்பன் என்று நீ வைத்திருக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் கந்தன் என்று வைத்திருக்கலாம், வேலன் என்று வைத்திருக்கலாம்.
குமரன் என்று வைத்திருக்கலாம். இப்படி எத்தனையோ பெயர்கள் இருக்கின்றதல்லவா? தெய்வத்தின் அருளை பெற்று நீ இது போன்ற ஒரு பெயர்களை நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் யாருக்கேனும் வைத்திருக்கிறாயோ அல்லது ஏற்கனவே வைத்திருக்கிறார்களோ, எதுவாகவோ இருக்கட்டும், அப்படி ஒரு பெயர் உன் குடும்பத்தில் இருக்கிறது என்றால் அங்கு ஆபத்துகள் முதலில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன் தெரியுமா? தெய்வ சக்தி அல்லவா? தெய்வத்தினுடைய பெயர்களை கொண்ட பிள்ளைகளுக்கு வாழ்க்கை பல நாட்கள் கழித்து கொடுக்க வேண்டிய கஷ்டங்களை எல்லாம் ஆரம்பத்திலேயே ஒரு சேர கொடுத்துவிடும். உனக்கு புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால் எப்பொழுதுமே ஆரம்பத்தில் வாழ்க்கையில் சோதனைகள் அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் எதுவுமே வேண்டாம் என்கின்ற எண்ணம் உருவாகும். என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து தான் பெற்றதை எல்லாம் எப்பொழுதுமே யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாதபடிக்கு என் பிள்ளைகள் என்னாலும் இந்த வாழ்க்கை என்னும் போராட்டத்தில் சிக்கி தவித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நொடி கூட நிம்மதி இல்லை. எப்பொழுதும் வாழ்க்கையில் போராட்டமாக இருக்கின்றது. தெய்வத்தின் பெயரை வைத்ததனால் எனக்கு என்ன பலன் என்று கேட்கின்ற என் பிள்ளைக்குத்தான் அப்பன் இந்த செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு முறை உன் இல்லத்தில் இருப்பவர்களும் இந்த பெயரை சொல்லி உன்னை அழைக்கும் பொழுதோ, வெளியில் இருப்பவர்கள் இந்த பெயரை சொல்லி உன்னை அழைக்கும் பொழுதோ தெய்வம் உன்னை திரும்பி பார்க்கின்றது. அதாவது இந்த விஷயத்திற்கு சொந்தக்காரர் யார் என்று எல்லோருமே உன்னை திரும்பி பார்க்கின்ற அளவிற்குத்தான் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நடக்கிறது. அப்பேற்பட்ட துன்பங்களோடும் அப்பேற்பட்ட வேதனைகளோடும் நீ எப்பொழுதுமே நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை நம்பினால் போதுமல்லவா? எதற்காக தெய்வத்தின் பெயரை வைத்தவர்களுக்கு சோதனைகள் அதிகமாக இருக்கிறது? ஏனென்றால் இவர்கள் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளக்கூடியவர்கள். அது மட்டுமல்ல, ஆரம்பத்திலேயே சோதனைகளை எல்லாம் கொடுத்து விட்டால் மீதமுள்ள நாட்களில் இவர்கள் மகிழ்ச்சியை மட்டும் காண்பார்கள் அல்லவா? மீதமுள்ள நாட்களில் இவர்கள் விரும்பிய விஷயங்கள் அத்தனையுமே இவர்களுக்கு நிறைவாக கிடைக்க வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் உருவாக்கி கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லையே என்று சொல்கிறாயல்லவா? அதற்கு காரணம் என்ன தெரியுமா? தெய்வம் வேறு ஏதோ ஒரு கணக்கு உன் வாழ்க்கையில் போட்டு வைத்திருக்கிறது என்று அர்த்தம். அந்த கணக்கின்படி தெய்வம் நடத்த தொடங்கும் பொழுது நீ வேண்டிய விஷயம் சரியான தருணத்தில் உன்னை வந்து சேரும் என்பதுதான் உண்மை. எதிர்பாராத மாற்றங்களையும் எதிர்பாராத திருப்பங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தெய்வம் நடத்தி கொடுக்கும். தெய்வத்தின் பெயரை வைத்துவிட்ட பிறகு என் பிள்ளைக்கு பயம் எதற்கு? உனக்கு பிரச்சனைகள் வருகிறது என்று சொன்னவுடன் எதற்கு பதற்றம்? பிரச்சனைகளா வரட்டுமே, தெய்வத்தின் பெயரை கொண்ட நான் நிச்சயமாக எல்லா சக்திகளையும் இந்த வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடிப்பேன் என்றுதானே என் பிள்ளை சொல்ல வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் எதிர்வரக்கூடிய நேரங்களில் இந்த வாழ்க்கையிலிருந்து அத்தனை விஷயங்களையும் நீ நிச்சயமாக உனக்கு தேவையான அளவிற்கு அன்றி மற்ற விஷயங்களுக்காக என் பிள்ளை அதனை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீ உன்னால் சோதனைகளை தாங்க முடிகிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தையே இந்த வாழ்க்கையில் உன்னால் எதையும் சாதிக்க முடியும். அதனால் தெய்வத்தின் பெயரை கொண்ட பிள்ளைகள் உன் குடும்பத்தில் இருக்கிறது என்றால் அங்கே தைரியமாக இருக்க வேண்டும். ஆபத்துக்கள் அதிகமாக இருக்கும். எல்லா ஆபத்துக்களும் ஆரம்பத்திலேயே முடிந்துவிடும். அதன் பிறகு வாழ்க்கை முழுமைக்கும் சந்தோஷம் மட்டுமே நிரம்பி இருக்கும் என்பதுதான் உண்மை. அதனால் என் பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி சொன்ன இந்த வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மையை நீ என்னவென்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். எல்லா நேரமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம்தான். எல்லா நேரமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான பொன்னான நேரம்தான். இனியாவது இந்த நிலை கடந்து இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து என்றும் என்றென்றும் உன்னுடைய வெற்றியை நான் உறுதியாக பார்க்க விரும்புகிறேன். மாற்றங்கள் வரும், வாழ்க்கையில் பல சங்கடங்கள் வரும். மற்றவர்கள் உன்னை அழைக்கும் பொழுது தெய்வத்தின் பெயர் உன் செவிகளில் கேட்கும். அப்பொழுது உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தீய எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்லது நடக்கும். உனக்காக நான் இருந்து என்னவெல்லாம் கொடுக்கின்றேனோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக தெளிவாக நான் கொடுக்கிறேன். என் பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி இன்று உனக்கு கொடுத்த இந்த செய்தி நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் நெருடலை கொடுக்கலாம். இப்படியெல்லாம் நம் வாழ்க்கையில் நடக்குமா என்கின்ற எண்ணத்தை கொடுக்கலாம். தெய்வத்தின் பெயரை கொண்டால் சோதனைகள் வருமா என்று யோசிக்கலாம். என் பிள்ளையே, சோதனைகள் விரைவாக வரும், ஆபத்துக்கள் ஆரம்பத்திலேயே வரும். இவை எல்லாவற்றையும் இந்த தெய்வத்தின் பெயரை கொண்ட குழந்தை உன் வாழ்க்கையில் ஒன்றுமில்லாததாக தூள் தூளாக மாற்றிவிடும் என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். என் குழந்தையே, அதுபோல தெய்வத்தின் பெயரை கொண்டு உன் இல்லத்தில் இருக்கின்றவர்களுக்கு ஏதேனும் ஆபத்துக்கள் நடந்தாலோ ஏதேனும் பிரச்சனைகள் வந்தாலோ நிச்சயமாக அதிலிருந்து மீண்டு வந்து விடுவார். ஏதேனும் ஒரு கட்டத்தில் அதிலிருந்து மீண்டு வந்து தனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக செய்ய தொடங்கி விடுவார் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல உண்மைகளை நீ நிச்சயமாக தேடி தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு உச்சகட்ட மகிழ்ச்சியை கொடுக்கும் பொழுது அதிலிருந்து உன்னுடைய வெற்றியை நீ எப்பொழுதுமே உறுதி செய்ய வேண்டும். அப்படி நீ செய்து விட்டாயானால் உன்னை தேடி உனக்கு அத்தனை நன்மைகளும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருப்பதை உன்னால் உணர முடியும். உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். கருப்பன் சொன்ன வார்த்தைகளில் நம்பிக்கை இருந்தால் நீ நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சற்று உற்று நோக்கி கவனித்து பார். இவர்களின் எப்பொழுதும் இந்த பெயர்களினாலேயே பல நன்மைகளை பெறுகிறார்கள் என்று நீயே புரிந்து கொள்வாய். தெய்வத்திற்கு மிகவும் பிடித்த பிள்ளையாக அல்லவா இவர்கள் மாறிவிடுகின்றார்கள். தெய்வத்தின் பெயரை கொண்ட பிறகு ஒவ்வொருவரும் அவர்களை அழைக்கும் பொழுதும் தெய்வமே அவர்களை என்னவென்று திரும்பி பார்க்கும் அல்லவா? என்னவாயிற்று நம் குழந்தைக்கு என்று சொல்லி தெய்வமே அவர்களை திரும்பி பார்த்து என்னவென்று கேட்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரத்திலுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளும் உனக்கான பல சந்தோஷங்களும் என்றும் என்றென்றும் உன்னை தேடி வரும் என்பது உன்னுடைய புரிதலில் இருக்கட்டும். நினைத்தது போல சட்டென்று எதுவும் மாறிவிடுவதில்லை. நினைத்தவுடன் சட்டென்று இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களும் நல்லதை கொடுப்பதில்லை. ஆனால் கந்தன் என்ற பெயரையோ வடிவேலன் என்ற பெயரையோ முருகப்பெருமானின் அம்சங்களில் ஏதேனும் ஒரு பெயரையோ உன் கருப்பண்ண சாமியினுடைய பெயரையோ ஏதாவது ஒரு தெய்வத்தின் பெயரையோ கொண்டவர்களுக்கு நிச்சயமாக அத்தனை விஷயங்களிலும் இருந்து விடுதலை விரைவாக கிடைத்துவிடும். அத்தனை துன்பங்களிலும் இருந்து இவர்களுக்கு நல்லது நடந்துவிடும். இவர்களை ஆட்டி படைத்த பிரச்சனைகள் அவர்களை விட்டு நீங்கி மிகப்பெரிய நன்மையை அவர்களுக்கு நிச்சயமாக இந்த கருப்பன் நான் கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரியான நேரம் சரியான வாய்ப்புகள் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கருப்பன் சொன்ன வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்தாயானால் நிச்சயமாக நான் சொல்வது உன் வாழ்க்கையில் நடக்கிறதா என்று சோதித்து பார்க்காமல் அதை நம்பிக்கொண்டு இனியாவது பிறக்கப் போகின்ற சந்ததிகளுக்கு தெய்வங்களின் பெயர்களைச் சூட்டி அவர்களுக்கு மனதைரியத்தை உருவாக்கு. என்ன நடந்தாலும் தெய்வத்தை அவர்களுக்கு துணையாக காட்டு. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.